அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய துலாம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே துலாம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் ஏழாவது ராசியை வருவீங்க. மேலும் சர ராசிகளை ஒரு ராசி துலாம் ராசிங்க மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய துலாம் ராசிங்க. துலாம் ராசி கூட எப்பவுமே வந்து நிரந்தரமாக மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. மேலும் துலாம் ராசியோட அதிபதி சுக்கிர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எப்பெல்லாம் இந்த மாதிரி ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு எதனா கெடு பலன்கள் நடக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது அப்படின்னாலும் அந்த சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் விடுதலை பெற்று நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த சித்திரை மாதம் அப்படின்றது நம்மளுடைய தமிழர்களுக்கு உண்டான சிறந்த மாதம் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும், மேலும் நமக்கு வந்து புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய அற்புதமான மாதம் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இந்த புத்தாண்டு ஆரம்பத்திலேருந்தே, சரிங்களா, இந்த சித்திரை மாதம் ஆரம்பத்திலேருந்தே நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்குமே அனைத்து விதமான நல்ல செல்வ வளங்களும் கிடைக்கணும் அப்படின்ட்டு ஆண்டவன் கிட்ட நாங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த சித்திரை மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராகு வந்து ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்துல வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ உங்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எப்பவுமே வந்து இந்த பாவ கிரகங்களோ அல்லது சர்ப்ப கிரகங்களோ வந்து இப்போ மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்கள்ல எப்பவுமே அமர்ந்தாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகம் உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துரு ஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இது நாள் வரைக்கும் எதுனா கெடு பலன்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இந்த சித்திரை மாதம் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதே சமயம் ஒரு சில நண்பர்கள் வந்து ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த சித்திரை மாதம் ஒரு நல்ல ஆரம்ப உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ராகு கூட கலவை வந்து சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு புறம் வந்து ராகு இந்த இடத்துல இருப்பது நல்லது அப்படின்னாலும் கூட சுக்கிரன் இந்த இடத்துல இருப்பது கொஞ்சம் நல்ல பலன்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு சுபருங்க. இவர் வந்து அசுரர்களுடைய குலகுரு அப்படின்றது மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் தவிர மற்றபடி சுக்கிரன் வந்து முழு சுபர் அப்படின்னக்கூடிய காரணத்தினால அவரு ராகு கூட கலவையை சேர்ந்து அமர்ந்துட்டு இருக்காரு. இதன் காரணமா ஒரு சில சமயத்துல ஒரு சில நண்பர்களுக்கு அஜீரண கோளாறோ அல்லது தலைவலியோ அல்லது உங்களுக்கு வந்து உடல் காய்ச்சல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து நண்பர்களே. மேலும் இப்போ கேது கிரகம் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஒரு அப்ராட் போயிட்டு ஜாப் பண்ணணும் அல்லது அப்ராட் போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றன வந்து அப்ராட் போயிட்டு நீங்கள் ஜாப் செய்வதோ அல்லது வந்து அப்ராட் போயிட்டு செட்டில் ஆவதற்கும் இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அற்புதமாக கணிந்து வரக்கூடிய ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ கேது வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய விரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை முதலீடு பண்ணணும் அல்லது வந்து இப்போ வேற எதுனா ஒரு சூதாட்ட களங்களில் பணத்தை முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த ஒரு சில நண்பர்கள் வந்து என்னுடைய பர்சனல் ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த தவறான வழிகளில் பணத்தை முதலீடு பண்ணாமல் எந்த அளவுக்கு சிறு சேமிப்பு திட்டங்களோ அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட்டோ ஆர்டியோ இந்த மாதிரி விஷயங்களை பணத்தை முதலீடு செய்து வச்சுங்க அப்படின்னா ஃபியூச்சரில் அந்த பணம் வந்து இந்த சித்திரை மாதம் மட்டுமல்லாது அனைத்து மாதங்களையுமே உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருடைய நலனுக்காகவும் நிச்சயமாக பயன்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் நீங்கள் வந்து நீண்ட காலமாக வந்து அப்ராட் போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு வந்து ஒரு சில தடைகள் வந்து ஏற்பட்டு இருந்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போ நீங்கள் ஓரளவுக்கு வந்து விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து இந்த சித்திரை மாதம் முடிவதற்குள்ள வந்து அப்ராட் போயிட்டு ஜாப் செய்வதோ அல்லது அப்ராடுக்கு போயிட்டு நீங்கள் மேல் படிப்பு படிப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ இந்த ஐந்தாவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமான காதல் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து காதல் வசப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஃப்யூச்சர் லைஃப் பார்ட்னர் கூட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய லவ்வருக்கும் வந்து பிரிவினை அப்படின்றது ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது தற்சமயம் குரு பகவான் வந்து உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஏதோ ஒரு சில விஷயங்கள் வந்து தேவையற்ற கருத்து மோதல்களால் இப்போ நீங்கள் பிரிஞ்சு போய் கூட வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அற்புதமாக கனிந்து வரக்கூடிய ஒரு நல்ல உன்னதமான மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானமான லாபஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து எதனா கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே வந்து முற்றிலும் விலகுவதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தற்சமயம் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ராசியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு உங்களுக்கு மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் மற்றும் வெற்றி ஸ்தானத்தையும் கூட பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் ஒரு வீடு கட்டுமான பணிக்காகவோ அல்லது உங்களுடைய குடும்பத்தாரின் நலனுக்காகவோ வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுடையோ அல்லது உறவினர்களுடையோ நீங்கள் கடன் தொகைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா கடன் தொகை நிச்சயமாக சாத்தியமாக கிடைச்சிட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் மாத தேதிப்படி மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதே மாதிரி நம்மளுடைய தமிழ் மாத தேதிப்படி உங்களுக்கு வந்து சித்திரை பதினெட்டாம் தேதி வந்து இப்போ தான் இருக்கின்ற ஏழாவது வீட்டை விட்டு எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ குரு பகவான் மறைவு ஸ்தானத்துக்கு போகக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஆல்ரெடி நீங்கள் வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க, ஒரு சொத்து சம்மந்தமான பிரச்சனை விஷயமா கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ குரு பகவான் தான் இருக்க போகின்ற இடத்துக்கு பலம் கிடையாதே தவிர மற்றபடி வந்து தான் பார்க்க போகும் உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரயஸ்தானத்துக்கு பலம் வந்து ரொம்பவே அதிகங்க. இதன் காரணமாக இப்போ ஆல்ரெடி அந்த இடத்துல உங்களுக்கு வந்து நம்மளுடைய கேது கிரகம் அமர்ந்திருக்காரு. இனி வரவிருக்கும் இந்த சித்திரை மாதம் ஆரம்பத்துலேருந்து அடுத்த ஒரு வருட காலத்திற்கு, சரிங்களா, சித்திரை மாதம் மட்டுமல்லாது அடுத்த ஒரு வருட காலத்திற்கு கேதுவால் உங்களுக்கு எந்த ஒரு கெடு பலன்களும் ஏற்படாது. இதற்கு பதிலாக கேது வந்து சுபத்துவம் அடைய போறாரு குருவுடைய பார்வை மூலமாக. அதன் மூலமாக வந்து உங்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நீண்ட காலமாக தடைப்பட்டு போயிருந்ததோ அந்த நல்ல விஷயங்கள் அனைத்துமே நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு சாதகமாக நடைபெறுவதற்கும் இந்த சித்திரை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது குரு பகவான் தான் இருக்க போகின்ற இடத்துலேருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் சாணம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் இதனால் வரைக்கும் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் இமீடியட்டாக உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட அவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களின் தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க.
இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பத்துமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். துலாம் ராசி நெஞ்சங்களே, thank you.